Amsa Dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவுலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரி ஃபார்ம்லேருந்து நாலு தரமான சென மாடுங்க. ரெண்டு சாகிவால் கிராஸுங்க, ஒன்று கிர்ரு கிராஸுங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்லா தலையீத்துக்கிட்டே இருங்க. நாலுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க, தெளிவான மாடுங்க. வாங்க ஒவ்வொரு மாடு டீட்டெயில் தனியாக பார்த்துடலாங்க. இந்த ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க, ரெண்டு பக்கம் இன்னும் சின்ன பல் நிற்கிதுங்க. கிர் கிராஸுங்க, ஆறு பல்லு ரெண்டா நீத்து கிர் கிராஸுங்க. நல்ல ஒரு மடிய அம்சமான மாடுங்க. நாலு காம் பட்டி பார்த்த மாதிரி நல்லா தெளிவான மடி செட்டில் இருக்குதுங்க. தலையீத்துலேயே காலையில் ஏழு சாயந்தரம் ஆறு பதிமூணு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறந்த மாடுங்க. இந்த ரெண்டா நீத்துக்கு ஒரு பதினஞ்சு லிட்டரு குறையாம ஒரு பதினஞ்சு சாப்பாடு நல்லா கொடுத்தா ஒரு பதினாறு லிட்டரு வரைக்கும் கூட கதை கறவை எதிர்பார்க்கலாங்க. நல்லா மடி செட்டான மாடுங்க. மாடு கண்ணு ஈன்றதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு கண்ணின்னா நாலு காம்பில் பால் வரதுக்கான உத்தரவாதம் கொடுக்கலாங்க. மாடு தண்ணி தண்ணிக்கு மேய்ச்சலுக்கு அருமையான மாடுங்க. பட்டிக்காட்டுக்குள்ளே சம்சாரிகிட்ட மேய்ச்சல் முறையில் இந்த மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட் அடாப்ட் அடாப்டேஷனுக்கும் செட் ஆகக்கூடிய ரகங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், விழு விழுப்புரம், புதுக்கோட்டை, இது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகக்கூடிய பிரீடுங்க. ஜெர்சியில் கிர் கிராஸான ரகங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலையை நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தா அறுபத்தி ஏழாயிரரூவா கேட்குறங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. இந்த ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவெட்டு ரகங்க. சாகிவால் கிராஸில் ரெண்டாம் நீத்து மாடுங்க. ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டிங்க. நல்லா போன் வெயிட்டு, கையால் ஊக்கத்தில் மாடு நல்லா அழுத்தமான மாடுங்க. நல்லா பட்டி பார்த்த மாதிரி நாலு மடி அமைப்பு இருக்குதுங்க. நாலு காம்பு நல்லா நட்சத்திரம் மாதிரி இருக்குதுங்க. நல்லா பெரும்பெருங்காம்புங்க. நல்லா கை கறவைக்கோ மிஷின் கறவைக்கோ தெளிவான மாடுங்க. மடிசெட்டான மாடுங்க. சாகிவால் கிராஸுன்றனால பார்த்தீங்கன்னா டிப்போ கொடுத்தாலே ஒரு அஞ்சு ஃபேட் எதிர்பார்க்கக்கூடிய ரகம் இதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து டிப்போக்கே நாற்பது ரூபாய்க்கு மேலே எதிர்பார்க்கலாங்க. நாங்களே அனுபவத்தில் பார்த்துருக்குறோங்க. இது மாதிரியான நாட்டு மாட்டு கிராஸ் மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்க. ஒரு டெஸ்ட்டு வராத மாடு ஒரு நாலு வச்சுருந்தா இது மாதிரி ஒரு மாடு ரெண்டு வச்சுக்கிட்டா போதுங்க. அதோட ஃபேட் எஸ்என்எஃப் ஆவரேஜ் பண்ணி கொடுக்குங்க. மாடு நல்லா பெருவிட்டு நெட்டு போ நல்ல நெட்டு போக்கான மாடுங்க. கையால் ஊக்கமான மாடுங்க. தலைச்சன்லேயே ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நேரத்தில் இருபது லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கலாங்க. எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகக்கூடிய ரகங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. மாடு வேணும்னு நினைக்கிறோம் டிஸ்பிளே இருக்க நம்பர் தாராளமாக கால் பண்ணலாங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரி எடுத்த மூணாவது கிலோமீட்டர் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து மாடு சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. இந்த மூணாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா சாகிவால் கிராஸ் மாடுங்க. ஆறு பல்லில் ரெண்டாம் நீத்தில் மாடு அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா நைஸ் மடிங்க, நல்லா மடி செட்டுங்க. மாடு கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. தலைச்சிலேயே ஒரு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்த்து ரகங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் தப்பு இல்லாமல் கறவை எதிர்பார்க்கலாங்க. நல்லா மடி செட்டு, நல்லா நைஸ் மடிங்க. நல்லா ஒரு வாரன்றப்ப மாடு நல்லா நடக்க முடியாத அளவுக்கு காலை அகட்டி தாங்க வச்சு நடக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மடி நல்ல அமைப்பு இருக்குதுங்க. மடி ஓர்ஸ் இருக்குதுங்க. நல்ல தோல் சுருக்கம் இருக்குதுங்க. சுழி சுத்தத்தில் ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து சாகிவால் கிராஸுங்க. பால் பார்த்தீங்கன்னா எருமை பாலுக்கு ஈக்குவலான ரகங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அஞ்சு ஃபேட்டு குறையில்லாமல் கிடைக்கக்கூடிய ரகங்க. ஒரு பதினேழு பதினஞ்சுக்கு மேலே பதினேழு லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கக்கூடிய ரகங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலையை நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பதாயிரம் கேட்குறேங்க. தேவைன்னு கால் பண்ணால் மாட்டம் ரேட்டை வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க, முறையான மாடுங்க. நாலாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லு தலையீத்து கிடேரிங்க. நல்ல பெருவிட்டான கிடேரிங்க. நாலே பல்லில் பல்லில் நல்லா ஒரு பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று தாங்க இது. இதோட தாய்மாரெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் வரைக்கும் கறவை கறக்கூடிய கெப்பாசிட்டிங்க. நாலு பல்லு தலையீத்துங்க. மாடு பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கண்ணி ஈனிருங்க. தலைச்சன்லேயே ஒரு பாஞ்சு லிட்டருக்கு மேல் கறவை இந்த மா இந்த ரகத்தில் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கொட்டை மூஞ்சி குழி நெத்திலிங்க. நல்ல ஆஷ் கொம்புலிங்க. மடி அமைப்பு பார்த்திங்கன்னா முன்னாடி தொப்புள் வரைக்கும் பின்னாடி அரை வரைக்கும் நல்லா ம நல்லா மடி அமைப்பு இருக்குதுங்க. இந்த மாதிரி மடி அமைப்பு இருந்தாலே மாடு கறவை திறனில் ஃபெயிலியர் வராதுங்க. நாலு பல்லு அருமையான கிடையாதுங்க. வாங்கி கட்டிட்டாலும் ஒரு பத்து ஈத்துக்கு மாடு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. நல்லா தெளிவான கிடையாதுங்க, லட்சணமான கிடையாதுங்க. வாங்கி கட்டினாலும் பார்க்கறதுக்கு நல்லா அம்சமாக இருக்கக்கூடிய கிடையாதுங்க. நாலே பல்லு தாங்க. நல்லா மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கக்கூடிய ரகம். இதெல்லாம் தலையீத்துலேயோ பாஞ்சு லிட்டருக்கு மேல் கறவை எதிர்பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்காக விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் கேட்குறாங்க. மாடு சுழி சுத்தங்க. நன்றி, வணக்கம்ங்க.